அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. காஃபிர் என்றால் யார், முஷ்ரிக் என்றால் யார், இதற்கு என்ன வேறுபாடு, அதாவது குஃப்ருக்கும் ஷிர்க்குக்கும் உரிய வேறுபாடு என்ன என்று கேட்கப்பட்டிருக்கிறது. குஃப்ரை பொறுத்த வரைக்கும் இதற்கு அரபியில் வந்து நிராகரித்தல், அதாவது அந்த மொழியினுடைய பிரயோகம் வந்து நிராகரித்தல் என்பதும், ஷிர்க் என்பது இணை வைத்தல், அல்லாஹுவை வணங்குவதோடு இன்னொரு கடவுளையும் வணங்குவது. இந்த இரண்டையும் பொறுத்தவரை எப்படி சொல்வார் என்றால், குல்லு முஷ்ரிக்கின் காஃபிருன், முஷ்ரிக்காக இருக்கின்ற அனைவரும் காஃபிராக இருப்பார்கள். ஆனால் வகுல்லு காஃபிரின் லைஸ முஷ்ரிக்கன், காவிர்கள் அனைவரும் வந்து முஷ்ரிக்காக இருக்க மாட்டார்கள். உதாரணமாக ஒருவர் காபிராக இருப்பார், அவர் இணை வைக்க மாட்டார். ஆனால் முஷ்ரிக்காக இருக்கின்ற ஒருவர் அவர் இணை வைத்தாலும் அவர் காபிராக இருப்பார். இப்போ உதாரணமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் தரக்க ஸலாத ஃபகத் கஃபர, யார் வந்து தொழுகை விட்டாரோ அவர் வந்து காபிராகி விட்டார், நிராகரித்து விட்டார்னு சொன்னார்கள். அதே இன்னொன்றை சொன்னார்கள், மன் தஅல்லக தமீமத்தன் ஃபகத் அஷ்ரக, யாராவது ஒருவர் தமீமா தாயத்து கட்டுகிறாரோ அவர் ஷிர்கு செய்து விட்டார். அப்போ இந்த தொழுகையை விட்ட ஒருவர் வந்து ஷிர்கு செய்யவில்லை, ஆனால் தாயத்தை கட்டி ஒருவர் வந்து ஷிர்கு செய்கிறார். ஏன் தாயத்தை கட்டி ஒருவர் இன்னொரு நம்பிக்கை அவர் கொள்கிறார். அப்போ இதனால தான் வந்து இந்த இரண்டுக்கும் வேறுபாடு சொல்லப்படுகிறது. எனவே வந்து ஒரு ஷிர்காக இருக்கின்ற ஒரு நிலையில வந்து அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், ஷிர்கு செய்கிற ஒருவரை வந்து அல்லாஹு தாலா ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா, அது அல்லாதவைகள் அவன் நாடியவர்களுக்கு மன்னிப்பான் என்று சொல்லி காட்டுகின்றான். எனவே வந்து இந்த அடிப்படையில் வந்து ஷிர்க் என்பது மிகப்பெரிய ஒரு பாவம் என்பதைத்தான் இந்த குஃபுர்லிருந்தும் ஷிர்கிலிருந்து நாங்கள் பிரித்து காட்டுகிறோம். இருந்தாலும் வந்து இரண்டும் வந்து மிகவும் பாவமான ஒரு செயல், அல்லாஹ்வுக்கு விரோதமான செயல் என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.